யூடியூப் சேனல்ல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த லைவ்ல நம்ம பேச போற டாபிக் இந்தியாவினுடைய 2024ஆம் ஆண்டுக்கான லோக்சபா தேர்தலின் முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. அந்த முடிவுகள் மிகவும் ஆச்சரியப்படும் வகையில் அமைந்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே 2 தினங்களுக்கு முன்பு வெளியாகி இருந்த கருத்து கணிப்புகள் அனைத்தையும் பொய்யாக்கி கிட்டத்தட்ட 235 தொகுதிகள் வரை இந்தியா கூட்டணி முன்னிலை வகிப்பதை காண முடிகிறது. அதே நேரம் 10 வருட ஆட்சியையும் கடந்து மீண்டும் பெரும்பான்மையை நோக்கி தேசிய ஜனநாயக கூட்டணி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் யார் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படிங்கிற கேள்வி இப்போ ரொம்ப சூடு பிடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு புறம் பார்த்தால் பாரதிய ஜனதா கட்சி 240 தொகுதிகள் வரை தனி பெரும்பான்மையோடு முன்னிலை வகிப்பதை காண முடிகிறது. அதே நேரத்தில் இந்தியா கூட்டணி 230 தொகுதிகள் வரை முன்னிலை வகிக்கிறது. பாரதிய ஜனதா ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய முதன்மையான கூட்டணி கட்சிகளான நிதிஷ்குமார் அவர்களுடைய ஜனதாதளத்தின் ஆதரவும், தெலுங்கு தேசம் கட்சி அதாவது சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கட்சியின் ஆதரவும் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த சூழல்ல இவர்களோடு பேச்சுவார்த்தையை காங்கிரஸ் தொடங்கி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. ஆனால் அதை சரத்பவார் தற்போது மறுத்திருக்கிறார். ஒருவேளை இவர்கள் மீண்டும் இந்தியா கூட்டணி பக்கம் நகர்ந்தால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைப்பது சிக்கல் ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவே அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். அதே நேரம் ஆட்சி அமைப்பதில் முனைப்போடு தான் பாரதிய ஜனதா இருக்கிறது. அனைத்து கருத்து கணிப்புகளையும் பொய்யாக்கக்கூடிய விதத்தில இந்த இடத்தில் காங்கிரஸ் கூட்டணியினுடைய வெற்றி பார்க்கப்படுகிறது. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்துல 40க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் அவர்களுடைய கூட்டணி முன்னிலை வகிப்பதை பார்க்க முடிகிறது. அதே நேரம் வாய்ப்பே இல்லை என்று சொல்லப்பட்ட ராஜஸ்தானிலும் அவர்களது கை ஓங்கி இருப்பதை பார்க்க முடிகிறது. மேலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி ஒயிட் வாஷ் செய்திருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. தற்போது மிகவும் க்ளோஸ் ஃபைட் கொடுத்துக்கிட்டு வந்திருந்த தர்மபுரி தொகுதியிலும் கூட திமுக முன்னிலை வகித்திருப்பதை காண முடிகிறது. ஆகவே திமுகவுக்கான தமிழகத்தின் செல்வாக்கு மீண்டும் ஒருமுறை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. பல இடங்களில் நாம் தமிழர் கட்சி 3வது இடம் பிடிப்பதை பார்க்க முடிகிறது. பல இடங்களில் அதிமுக மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய நிலையையும் காண முடிகிறது. தொடர்ந்து அதிமுக தேர்தல் தோல்விகளை சந்தித்து வருவதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அத்தகைய சூழல்ல இது எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய சவாலான தேர்தலாகவே அமைந்திருக்குங்கிறது மறுப்பதற்கில்லை.
இப்பொழுது யார் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்பு அப்படிங்கிறது நான் மேற்குறிப்பிட்ட இந்த இரண்டு கட்சிக்காரர்களிடம்தான் இருக்கிறது. அப்படியே மீண்டும் மோடி அவர்கள் பிரதமராக வந்தாலுமே கூட கடந்த 10 ஆண்டுகளில் பாரதிய ஜனதா அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்திருந்தது. அவர்களுக்கு முழுமையான பெரும்பான்மை இருந்தது. தாங்கள் விரும்பிய சட்டங்களை இயற்ற முடிந்தது. ஆனால் இனிமேல் அப்படி செயல்பட முடியாது. முழுக்க முழுக்க கூட்டணி கட்சிகளை சார்ந்தே இந்த அரசு இயங்க வேண்டியிருக்கும். எது எப்படியோ தற்போதைய சூழலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லை, கூட்டணி அரசுதான் அமைக்க வேண்டும் என்கிற நிலை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது வரை இருக்கின்ற சூழலில் மீண்டும் மோடி அவர்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. ஆனாலும் கூட இந்தியா கூட்டணியினுடைய வியூகம் கிட்டத்தட்ட செயல்பாட்டிற்கு வந்திருப்பதை நம்மால் உணர முடிகிறது. அவர்கள் இன்னும் சில தொகுதிகளில் முன்னிலை வகித்தாலும் கூட ஆட்சி அதிகாரம் அவர்கள் பக்கம் சாயலாம். ஆனால் தற்போதைய 4 மணி நிலவரம் வரை தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கின்றன. கருத்து கணிப்புகள் அவர்களுக்கு 350க்கும் மேற்பட்ட தொகுதிகள் கிடைக்கும் என்று கூறியிருந்த போதிலும் அதில் 50 தொகுதிகள் குறைவாகவே பாரதிய ஜனதா கூட்டணி தற்பொழுது முன்னிலை வகிக்கிறது. மேலும் பிற கட்சிகளுக்கு 50 தொகுதிகள் வரை கிடைக்கும் என்று கூறியிருந்த கருத்து கணிப்புகள் பொய்த்து போய் பிற கட்சிகள் வெறும் 20 தொகுதிகள் வரையே முன்னிலை வகிக்கின்றன. இதனால் காங்கிரஸ் கட்சியால் 240 தொகுதிகள் வரை பெற முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியும் சேர்த்து. எனவே முன்னெப்போதும் இல்லாத ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு கூட்டணி ஒரு காம்ப்ளெக்ஸ் மெஜாரிட்டியோட ஒரு அரசு அமையவிருப்பதை நம்மால் உற்று நோக்க முடிகிறது. தொடர்ந்து இது போன்ற லைவ்ஸ் வரும். ஆட்சி அமைக்கும் வரை ஆட்சி கட்டிலில் என்னென்ன மாறுதல்கள் நடைபெறுகின்றன, மீண்டும் இந்திய பிரதம மந்திரியாக பதவியேற்கப் போகிறவர் யார், மீண்டும் வாய்ப்பு நரேந்திர மோடிக்கா அல்லது இம்முறை இந்தியா கூட்டணியில் இருந்து ஒரு பிரதமரை எதிர்பார்க்கலாமா? தொடர்ந்து இணைந்திருங்கள் SSK tamil. நன்றி, வணக்கம்.